என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வினைகள் எல்லாம் கூடிய இந்த வியாழக்கிழமையில் இந்த வராகி அம்மா என்னுடைய வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரமே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்துவிடும். என் பிள்ளையே, உனக்கான வெற்றி செய்தியினை நல்ல நேரத்தில் கொண்டு வந்திருக்கின்ற உன் வராகி அம்மா நிச்சயமாக என் வாக்கினை ஒரு நாளும் நீ உதாசனம் செய்து விடாதே. என் பிள்ளையினுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைய வேண்டும். நீ இன்று அனுபவிக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் சோதனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உடனடியாக வந்து சேர வேண்டும். இது எல்லாவற்றிற்கும் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு இருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் சுற்றி நடக்க இருக்கின்ற சில விஷயங்கள், உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள் என்று எல்லோருமே மாறி மாறி வந்து கொடுக்கின்ற கஷ்டங்களினால் மனம் வேதனைப்படுகின்றாய் அல்லவா? இதையெல்லாம் அவரவர் கர்ம பலன்களின் காரணமாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் அவர்களின் கர்ம பலன்களை கண்டு என் பிள்ளை இங்கேயே முதுகில் ஒருவருக்கு 3 கத்திகள் குத்தப்பட்டது என்று அதில் முதலாவது கத்தியை பிடுங்கி பார்த்தால் அங்கே நட்பு என்கின்ற பெயரில் நாடகம் ஆடியவர்கள் வீசிய கத்தியாக அது இருக்கும். இரண்டாவது கத்தியை பிடுங்கி பார்த்தால் ஆபத்திலும் அவசரத்திலும் யாருக்கெல்லாம் ஓடி ஓடி விழுந்து உதவிகளை செய்தாயோ அவர்களின் பெயர் அதில் எழுதப்பட்டிருக்கும். மூன்றாவது கத்தியை பிடுங்கிய பார்த்தால் யாரையெல்லாம் உயர்த்தி உயர்ந்த இடத்திற்கு நீ அழகு பார்த்தாய் அவர்களின் முகத்தரையை அங்கே கிழிந்து அப்படியே இருக்கும். அதாவது உன் முதுகு குத்து பின்னால் கத்தியானது முதலில் இன்று 3 பேரினுடைய மட்டும்தான் இருக்கும். சுற்றி இருக்கின்ற எல்லாருமே இது போன்று இருக்கும்போது நிச்சயமாக என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்வது என்று அறியாமல் நீ தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். இது நியாயம்தான். உனக்கென்று யாராலும் இருக்கிறார்கள் என்று நினைத்தாயா? அவர்கள் எல்லாம் இது போன்று செய்ய நினைக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் எதையும் நீ தேட வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய கர்ம பலன்கள் எல்லாம் இவர்கள் செய்கின்ற இந்த வேலைகளின் மூலமாக உனக்கு குறைந்து அவர்களுக்கு கூடிக்கொண்டிருக்கின்றது. சுற்றி இருப்பவர்களை பற்றி இனிமேல் எந்த நேரத்திலும் கவலைப்படாதே. இது போன்றுதான் யாரேனும் ஒருவர் செய்ய போகிறார் என்ற தெளிவு உனக்குள் இருந்து விட்டால் போதும். அவர்கள் செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பார்க்க போவதில்லை என்பதை புரிந்து கொள். உன்னுடைய வார்த்தைகளில் மட்டும் எப்போதும் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். பேசிய வார்த்தைகள் கூட என் பிள்ளை ஒருவேளை மன்னிக்கப்படலாம். ஆனால் ஒருபோதும் அந்த வார்த்தைகள் யார் கேட்டாலோ அவரால் மறக்க முடியாது. உனக்காக இருந்தாலும் இப்படிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ பேசுகின்ற இதே வார்த்தையை இன்னொருவர் உன்னை பார்த்து பேசினால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று சற்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ செய்வது எத்தனை பெரிய தவறு என்பதையும் புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து கொண்டு உன்னிடத்திலேயே எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு இப்போது உன்னையே அவமானப்படுத்தி உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடிய சில குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உனக்கு மட்டும் என்ன நடந்தது, என்ன நல்லதுதானே செய்யாய், இப்படி மனமுடைந்து போகின்றாய். அவரால் வாழ முடியும் என்றால் உன்னால் நிச்சயமாக வாழ முடியும். ஏன் அவர்களை விட பல மடங்கு நல்ல வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, அவர் உன்னால் இருந்து பார்த்தால்தான் அவர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் வேதனைகள் இருக்கின்றது என்பது புரியும் என்று நினைக்கின்றாய். நான் உன்னுடைய நிலையை உணர்ந்து இதிலிருந்து எப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இங்கே இருப்பவர்களுக்கு கர்ம பலன்கள் என்றால் என்னவென்று தெரியவில்லை. புண்ணியம் செய்வது என்பது மரம் நடுவதை போலதான். நாளை உன் வாரிசுகள் அந்த மரத்திலிருந்து பழத்தை சாப்பிடுவார்கள். பாவம் செய்வது கடன் வாங்குவது போல நாளை உன் வாரிசுகள் அதற்கு வட்டி கட்டி கொண்டே வாழ்க்கையை இழந்து நிற்பார்கள். இதுதான் கர்ம பலன்கள் என்பது. அவரவர் வினைக்கு ஏற்ற பலன்களைத்தான் அவரின் வருங்கால சந்ததிகளுக்கும் அனுபவிப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. நீ நல்லதை மட்டும் செய்து கொண்டிருப்பாய், ஆனால் உன் வருங்கால சந்ததிகள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டும் முழுமையாக அனுபவிப்பார்கள். உனக்கான கர்ப்ப பலன்கள் எல்லாம் உன்னோடு இப்போதே கழிந்து விட்டது. இனிமேல் வரப்போகின்ற நாட்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் வரப்போகின்றது. என் பிள்ளையே, எல்லோரும் எல்லோ நேரத்திலும் பதில் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில நேரங்களில் நம் தாயானவள் பார்த்தால் நீ என்னிடத்தில் விட்டு விட்டு வேண்டும், அந்த இடத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்று, உன் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்க வேண்டும் என்று சுற்றி சுற்றி நிறைய பேர் வருகின்ற மனிதர்கள் இங்கு ஏராளம் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ அமைதியாக காத்து விட்டாயானால் அந்த ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்துவிடும். என் குழந்தை, எப்போதுமே போலியான உறவுகளை கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு காட்டிவிடத்தான் செய்கின்றார்.
ஏனென்றால் இதற்கு மேலும் நீ ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான். இந்த வாழ்க்கையில் இதற்கு மேலும் நீ ஏமாந்து விட்டு ஒருவருக்கொருவர் ஆர்வம் இருக்கும் வரை அன்பு தேடிக்கொண்டே இருக்கும். அந்த அன்பை தேவைகள் எல்லாம் நிறைவு சென்ற பிறகு தேவையில்லை, தேடலும் இல்லை என்கின்றபடி என் பிள்ளை ஒதுங்கி சென்றுவிடும். தேவைக்காக பழகும் உறவினர்களினுடைய பாசம் நேசங்கள் எல்லாம் வார்த்தைகளுக்குத்தானே தவிர வாழ்க்கையில் ஒரு நாளும் உதவாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் உன் சந்தோஷம் எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலுமே அது அலட்சியமாக தோன்றும். என்ன இருந்தாலும் சரி, எது இல்லை என்றாலும் சரி, என் பிள்ளை என்ன இருந்து வருகின்ற மாத்தரின் மனதை ஒரு நாளும் காயப்படுத்தி விடாது. அன்பு என்பது அவ்வளவு எளிதில் இங்கு யாருக்கும் கொடுக்க முடியாது. அவ்வளவு எளிதில் யாரிடத்திலிருந்து பெற்றுவிட முடியாது. உனக்கு அது கிடைக்கிறது என்றால் அதை நல்ல மனநிலையோடு நீ பெற்றுக்கொள். சாக்கடையில் கல்லெறிந்தால் நாம் மீது படும் என்று எண்ணி நீ ஒதுங்கி செல்வதை சாக்கடைதானே பெருமையாக நினைத்து கொள்கின்றது. எதுவாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவரவருக்கென்று தனி மரியாதையும் தனிப்பட்ட பெருமையும் என்ற ஒன்று இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் அப்படிதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையை நீ சேர்த்து வைத்து பார். உனக்கான நிலை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை யார் வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் அது நீ உன்னுடைய தனி பெருமையாக எண்ணிக்கொள். உன்னிடத்தில் வருவதற்கு இவர்கள் எல்லாம் பயப்படுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்போதுமே உன்னுடைய மனதில் நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் இருக்கின்றது. நேர்மறையான எண்ணங்கள் உன்னை நேர்மறையான பாதையில் அழைத்து செல்லும். எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும். இதையெல்லாம் சரியாக நீ கையாள வேண்டும். எப்போதும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்கள் எங்கே நேர்மறையாக யோசிக்க வேண்டும் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். எதிர்மறையான சிந்தனைகள் வருகின்றதை தட்டிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் சரியாக செய். இந்த அதிகாலையில் எழுந்தவுடன் நீ குருவிகளின் சத்தத்தையோ அல்லது காக்கைகளின் சத்தத்தையோ உன் செவி குளிர கேட்கின்றாய் என்றால் நீ ஆரோக்கியமான ஒரு இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள்ளலாம். நீ நல்ல நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், நல்ல இடத்தில் அமைதியாக இருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு இந்த இடத்தை நாம் நிச்சயமாக நல்லபடியாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணி இந்த நாளை நல்லபடியாக தொடங்க வேண்டும். சில அவமானங்கள் உன்னை அள வைத்தாலும் உன்னை வாழ்க்கையில் நீ எப்போதுமே நல்ல நிலையில் இருப்பாய் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களும் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். மன நிம்மதியோடு இந்த நாளை தொடங்கு. வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.